சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம் மீண்டும் மட்டுமொரு காணொலியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் உண்மைகளை மறைக்கும் இஸ்ரேல் ராணுவ உளவு மையம் தகர்ப்பு ஹிஸ்புல்லா தகவல் விரைவில் பதவி விலக போகும் இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி காரணம் என்ன மேற்கு கரையிலும் நடவடிக்கைகளை விரிவுபடுத்திய பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம் வாங்க காணொலிக்குள் போகலாம் இஸ்ரேல் மீது கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் ஆர்பைன் என்ற பெயரில் ஹிஸ்புல்லா முன்னூற்றி நாற்பது ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது இதுகுறித்து முக்கிய தலைவர்களை ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டுள்ளது அதில் டெல் அின் புறநகரில் உள்ள இஸ்ரேலின் ராணுவ உளவு துறையான அமானின் தலைமையகத்தை தாக்குவதுதான் முக்கிய திட்டம் அந்த தலைமையகத்தில் தான் எண்ணாயிரத்தி இருநூறு என்ற பெயர் கொண்ட இஸ்ரேலிய படை பிரிவு செயல்பட்டு வருகிறது இந்த பிரிவுதான் ஹிஸ்புல்லாவின் பாதுகாப்பு தளபதி கொள்வதற்கான திட்டத்தை அரங்கேற்றியது எனவே அவர்களின் அலுவலகத்தை தகர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டோம் அந்த வகையில் இஸ்ரேலின் கவனம் திருப்ப தொடர்ந்து ராணுவ பாசறைகள் மீது திடீர் தாக்குதல் நடத்தினோம் இதில் எங்களின் ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சியில் இஸ்ரேலின் அயன்டோம் முழுமையாக இறங்கியது இதனையடுத்து எங்களின் திட்டத்தின்படி ஐந்து ஆளில்லா விமானங்களை நோக்கி அனுப்பினோம் எங்களது ஆயுதம் திட்டமிட்டபடி இலக்கினை துல்லியமாக தாக்கியது ராணுவ உளவுத்துறையான அமான் அமைப்பின் அலுவலகத்தை காப்பதற்கு இஸ்ரேல் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கேடயம் அமைத்துள்ளது ஆனால் இவை அனைத்தையும் முறியடித்து எங்களது ஆயுதங்கள் அலுவலகத்தை தாக்கி கடும் செய்த விளைவித்துள்ளன ஆனால் இது குறித்து எந்த தகவலும் வெளியே கசியாதவாறு ஊடகங்களுக்கு இஸ்ரேல் கடும் நெருக்கடி கொடுத்துள்ளது மேலும் தங்களின் தாக்குதலை முன்கூட்டியே தடுக்க லெபனான் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறுவதிலும் உண்மையில்லை இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய எந்த இடத்தில் இருந்தும் நாங்கள் எங்களது தாக்குதலை நடத்தவில்லை நாங்கள் அங்கிருந்து தாக்குதல் நடத்தினோம் என்பதை இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை மேலும் எங்களின் இலக்கு என்ன என்பதையும் இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை எனவே எங்களது தாக்குதல் வெற்றியை பெற்றது என உள்ளா புதிய விளக்கத்தை வெளியிட்டுள்ளது மிஸ்காவ் இன்ஸ்டிடியூட் ஃபார் நேஷனல் செக்யூரிட்டி என்ற இஸ்ரேலின் போர் ஆராய்ச்சி நிறுவனம் அடுத்த கருத்து கணிப்பில் பல்வேறு முக்கிய தரவுகள் கிடைத்துள்ளன சுமார் ஐம்பத்தி எட்டு சதவீத இஸ்ரேல் வீரர்கள் தங்களது தலைமை ராணுவ தளபதியான அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹர்சி ஹலேவி மீது நம்பிக்கை இல்லை என தெரிவித்துள்ளனர் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் என தெரிவித்துள்ளனர் இஸ்ரேல் ராணுவ தலைமை வீரர்களுக்கு ஆதரவாக இல்லை என எண்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர் ராணுவ உளவு பிரிவான அமான் அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் இவர் என்றும் ராணுவத்தின் தோல்விகள் வெளிவரக்கூடாது என்பதற்காக இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது முன்னூறு நாட்களை கடந்தும் காசாவில் ஹமாஸை அளிக்க முடியவில்லை பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை போன்ற காரணங்களினால் இஸ்ரேல் படையினரிடையே மிகப்பெரிய மனக்குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளன இந்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ராணுவ தலைமை தளபதி மற்றும் அவரது சகாக்கள் பதவி என இஸ்ரேல் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன அடுத்து காசாவில் மூன்று நாள் போர் நிறுத்தத்திற்கு ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி மருந்து அளிக்கப்பட இருப்பதாக ஐக்கிய நாடுகள் தெரிவித்துள்ளது பயங்கரமான போர் நாட்டின் சுகாதார கட்டமைப்புகளை சீரழித்துள்ள நிலையில் இந்த போலியோ தடுப்பு முகாமானது முன்னெடுக்கப்படுகிறது காசாவில் உள்ள ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பலஸ்தீன குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பு மருந்து செலுத்தும் முகாம்களை ஞாயிற்றுக்கிழமை முதல் ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார அமைப்பு மற்றும் அதன் கூட்டமைப்புகள் இணைந்து நடத்த உள்ளனர் இந்த மருத்துவ முகாமானது காசாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பத்து மாத குழந்தைகளுக்கு போலியோ தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது போலியோவால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு இரண்டு கால்களும் முடங்கியுள்ளது உலக சுகாதார அமைச்சகத்தின் தகவலில் சிறுவனுக்கு ஏற்பட்டுள்ள முடக்குவாதமானது இன்னும் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்பட்டு எந்த அறிகுறியும் வெளியே தெரியாமல் இருந்து வருவதை சுட்டிக்காட்டுவதாக தெரிவித்துள்ளது ஐக்கிய நாடுகள் சபை முன்னெடுத்துள்ள இந்த போலியோ தடுப்பூசி முகாமானது அவ்வளவு எளிதாக இருக்கப்போவதில்லை போவதில்லை காசாவின் பெரும்பாலான சாலைகள் மருத்துவமனைகள் கட்டமைப்புகள் மிகவும் சேதமடைந்துள்ளது அதே சமயம் காசாவில் உள்ள தொன்னூறு சதவீத மக்கள் போர் காரணமாக பல்வேறு பகுதிகளில் சிதறி காணப்படுகின்றன உலக சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி கடந்த வியாழக்கிழமை இஸ்ரேலுடன் போலியோ தடுப்பு மருந்து செலுத்துவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது மூன்று நாட்கள் நடைபெறும் போலியோ மருத்துவ முகாம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நேரமான காலை ஆறு மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது தேவைப்பட்டால் கூடுதலாக ஒரு நாள் போலியோ முகாம் நீடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பலஸ்தீன இல்லத்தின் ஒரு பகுதியான மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு செட்டிலர்களின் அதிகரித்து வரும் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் டெரர் கேம்ஸ் என்ற புதிய பெயரில் ஆயுத போராட்டத்தை பலஸ்தீன போராளி குழுக்கள் ஒருங்கிணைந்து அறிவித்துள்ளன இஸ்ரேலின் ராணுவ வீரர்களை பல முனைகளில் குறிவைத்து கடந்த சில நாட்களாக தீவிரமான தாக்குதலை நடத்தி வருகின்றனர் இந்த தாக்குதலினால் ஏற்பட்டுள்ள இழப்புகளை இதுவரை வெளியிடவில்லை அதே நேரம் இஸ்ரேலின் ஆளில்லா விமான தாக்குதல்கள் மூலம் ஒவ்வொரு நாளும் பத்துக்கும் மேற்பட்ட பல அப்பாவை பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர் இந்நிலையில் பலஸ்தீன குழுக்களின் இந்த புதிய ஆபரேஷன் நடவடிக்கை குறித்து ஊடகத்திற்கு பேட்டி அளித்துள்ள ஹமாஸின் உறுப்பினர் குஷாம் ஃபர்தான் இந்த புதிய ஆயுத போராட்டம் நன்கு திட்டமிடப்பட்டு வரையறுக்கப்பட்டு ஒட்டுமொத்த பலஸ்தீன அரசியல் அமைப்புகளின் ஒருங்கிணைந்த சம்மதத்தின் கீழ் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலுக்கு முக்கிய காரணமே காசா விவகாரம் அல்ல என்றும் மேற்கு கரையிலும்ிழக்கு ஜெருசலேமும் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் மற்றும் தாக்குதல் ஆகியவைதான் முக்கிய காரணம் என விளக்கியுள்ளார் சிறையில் விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனர்களின் விவகாரத்தில் காசாவை சேர்ந்தவர்களை விட மேற்கு கரையில் உள்ளவர்களே அதிகம் விடுவிக்கப்பட்டனர் இந்த நிலையில் மேற்கு கரையில் குடியிருவதற்கான நடவடிக்கையை பலஸ்தீனியர்கள் தொடங்கி இருப்பதன் மூலம் இஸ்ரேல் மீண்டும் புதிய ஒரு போர் முனையை எதிர்கொள்ளும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது காசா இதற்கு முன்னர் முழுவதுமாக ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருந்தே நிலையில் மேற்கு கரையோ இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது தற்போது அதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பலஸ்தீன் அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் உடனடியாக தனது சவுதி பயணத்தை முடித்துக்கொண்டு மேற்கு கரைக்கு திரும்பியது குறிப்பிடத்தக்கது இதன் மூலம் மேற்கு கரையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் பிடி தளர்ந்து வருவதாக பார்க்கப்படுகிறது மேலும் மேற்கு கரையில் ஈரானின் உதவியுடன் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஆயுத உற்பத்தி நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது காசா மேற்கு கரை ஜெருசலேம் ஆகிய இடங்களில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து பிரான்ஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது காசா ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் மோசமடைந்து வரும் நிலைமை குறித்து கவலை தெரிவித்து பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது கடந்த செவ்வாய்க்கிழமை காசாவில் உலக உணவு திட்ட வாகனத்தின் மீது இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு நடத்தியது இது காசா பகுதியில் டபிள்யூ எஃபி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படுவதற்கு வழிவகுத்தது என பிரான்ஸ் வன்மையாக கண்டனம் செய்தது அக்ஷா மசூதி வளாகம் குறித்து தீவிர வலதுசாரி இஸ்ரேல் மந்திரி ன் பொறு பற்றியான சமைக்கு பங்கள்கிறது உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம் நழுவ விடாதீர்கள் நல்லூர் திருவிழாவில் இருபது உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள் இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் இதுபோன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள கிளிக் செய்யுங்கள் மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்